வணக்கம். Kadagam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் டிசம்பர் 11, 2023 முதல் டிசம்பர் 17, 2023 வரை எட்டாம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உடலுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும். சமீப காலங்களில் நீங்கள் நிறைய மன அழுத்தத்திற்கு ஆளாகியுள்ளீர்கள். எனவே இப்போது ஓய்வெடுப்பது உங்கள் மன வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே உங்களுக்கு புதிய செயல்பாடுகள் மற்றும் பொழுதுபோக்கு ஓய்வெடுங்கள். இந்த வாரம் உங்கள் நேரம் மற்றும் பணம் இரண்டையும் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் நிதி கட்டுப்பாடுகள் காரணமாக வரவிருக்கும் நேரம் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளை பாதிக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் பல வகையான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வியாழன் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் தொழில்துறையில் முடிவுகளை எடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரம் உங்கள் தொழிலில் நல்ல பலனைத் தரும். ஆனால் எல்லாம் நன்றாக நடப்பதைக் கண்டு நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். உள்ளே முடியும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல பலன் கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் முந்தைய கடின உழைப்பின் பலனைப் பெறுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் தேர்வில் சிறப்பாக செயல்படுவீர்கள். இருப்பினும் இதற்காக நீங்கள் உங்கள் படிப்பிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன் டிசம்பர் 11, 2023 முதல் டிசம்பர் 17, 2023 வரை ஏழாம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் முழு ஆற்றலுடன் இருப்பீர்கள். ஆனால் பணிச்சுமையால் நீங்கள் எரிச்சலடையலாம். ஆனால் இது இருந்தபோதிலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் நல்ல ஆரோக்கியம் காரணமாக நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ந்து நல்ல உணவுகளை சாப்பிடுவீர்கள். வியாழன் 9ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதேனும் முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் முதலில் உண்மைகளை மதிப்பீடு செய்து பின்னர் மட்டுமே முதலீடு செய்யுங்கள். இல்லையெனில் உங்கள் பணம் சிக்கியிருக்கலாம். கேது 2ஆம் வீட்டில் இருப்பதால் அரசு நடவடிக்கைகளால் எங்காவது வீட்டுப் பணம் சிக்கியிருந்தால் இந்த வாரம் அது கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் இதற்காக நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் கலந்துரையாடி சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
அத்தகைய சூழ்நிலையில் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனையை கண்டிப்பாக கவனிக்கவும். உங்கள் நிலுவையில் உள்ள வேலையை தொடங்க நினைத்தால் இந்த வாரமும் அதற்கு சற்று சாதகமற்றதாகவே இருக்கும். ஏனெனில் இந்த வாரமும் முன்பு முழுமையடையாத பணிகளை மீண்டும் தொடங்குவதில் சிரமங்களை சந்திக்க நேரிடும். இது உங்கள் மன உறுதியை மட்டும் பாதிக்காது, ஆனால் உங்கள் தொழில் மந்தம் அடையும் வாய்ப்புகளும் உள்ளன. நீங்கள் ஏதேனும் நுழைவுத் தேர்வுக்கு தயாராகிவிட்டால் முன்பை விட இந்த வாரம் கவனமாக படிக்கவும். இருப்பினும் இந்த நேரத்தில் படிப்புகளுக்கு இடையில் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். இல்லையெனில் உடல்நலக்குறைவு சிக்கல்களை ஏற்படுத்தும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் டிசம்பர் 11, 2023 முதல் டிசம்பர் 17, 2023 வரை. இந்த வாரம் உங்களின் பிஸியான கால அட்டவணை இருந்தாலும் உங்கள் உடல்நிலை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் இது என்றென்றும் உண்மையாக இருக்கும் என்று தவறாக நினைக்காதீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவாக இருக்காதீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் மதிக்கவும், நல்ல தினசரி வழக்கத்தை பின்பற்றவும். இல்லையெனில் எதிர்காலத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். முதல் வீட்டில் கேது இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு லாபகரமானதாக இல்லை. எனவே உங்கள் பாக்கெட்டை கவனித்து அதிகப்படியான செலவுகளை தவிர்க்கவும். வியாழன் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். எனவே குடும்பத்தின் மற்ற உறுப்பினர்களிடையே நிதி கட்டுப்பாடுகள் காரணமாக நீங்கள் சங்கடத்தை உணர வேண்டியிருக்கும். உங்கள் வேலை அல்லது உங்கள் கல்வி காரணமாக உங்கள் குடும்பத்தை விட்டு விலகியிருந்தால் இந்த வாரம் இந்த பிரச்சனைகளில் இருந்து அதிக அளவில் நிவாரணம் பெறலாம். மேலும் உங்கள் வார்த்தைகளின் வலிமையால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் மக்களை உங்களுக்கு சொந்தமாக்குவீர்கள். மேலும் அவர்களின் மனதில் உள்ள ஒவ்வொரு கருத்து வேறுபாடுகளையும் நீக்கி அமைதியையும் நல்லிணக்கத்தையும் நிலைநாட்டுவதில் வெற்றி பெறுவீர்கள். சனி ஆறாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த நேரம் நிச்சயம் உங்கள் தொழிலில் முன்னேற்றம் தரும். ஆனால் வெற்றியின் போதை உங்கள் மனதை ஆக்கிரமிக்க வேண்டாம். பொறுமை இழக்காதீர்கள். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். கடந்த காலத்தில் உங்களின் கடின உழைப்பின் காரணமாக இந்த வாரம் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். நண்பர்களால் கௌரவிக்கப்படுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தினரின் மரியாதையுடன் உங்கள் ஆசிரியர்களிடமிருந்து நிறைய பாராட்டுக்களை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் ஈகோ உங்கள் மனதில் நுழைய விடாதீர்கள். இல்லையெனில் உங்கள் வெற்றி உங்களுக்கு சிக்கலை உருவாக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.